சிவலிங்கம் என்றால் என்ன? சிவலிங்க வடிவம் எதை குறிக்கிறது? மற்றும் சிவலிங்க தத்துவம். sivan கோவில்களில் சிவலிங்கம் வைத்திருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் சிவனின் உருவச் சிலைக்கு பதிலாக லிங்கத்தை எதற்காக வைத்துள்ளார் என்பது நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரியாது. மேலோட்டமாக பார்த்தால் சிவனின் இன்னொரு அம்சம்தான் சிவலிங்கம் என்பார்கள். ஆனால் இதற்கு அர்த்தம் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. தயவு செய்து சிவலிங்க தத்துவம் முழுவதும் அறிந்து கொண்டு சிவனை வணங்கினால் மிகவும் சிறப்பு. சிவனுக்கு பதிலாக லிங்க வைக்கும் காரணமும் இதுதான். ஓம் நம சிவாய வாழ்க. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதலில் லிங்கத்தின் தத்துவம். லிங்கத்தின் தத்துவம் என்னவென்றால், இதில் சிவனும் பார்வதியும் இணைந்தே இருக்கிறார்கள். sivan இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் sivan இல்லை. அதனால்தான் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமான் உமையவள் ஆகிய சக்தியை தன்னுள் அடக்கி லிங்க வடிவில் காட்சி தருகிறார். அடுத்ததாக லிங்கத்தின் வகைகள். முதலாவது அசல லிங்கம். ஆலயங்களுக்குள் பிரதிஷ்டை செய்யப்படுவது பரார்த்த லிங்கம். இந்த லிங்கமானது சுயம்புலிங்கம், காணலிங்கம், தெய்வீக லிங்கம், ஆருடலிங்கம், மானுடலிங்கம் என 5 வகைப்படும். இவற்றில் சுயம்புலிங்கம் என்பது தானாகவே தோன்றியது. முருகன் மற்றும் பிள்ளையாரால் நிறுவப்பட்டதுதான் காணலிங்கம். விஷ்ணு பகவானும் மற்ற தேவர்களாலும் நிறுவப்பட்டது தெய்வீக லிங்கம். ரிஷிகள் மற்றும் முனிவர்களால் ஸ்தாபிக்கப்பட்டது ஆருடலிங்கம். இந்த லிங்கத்தை ராட்சசர்களும் அசுரரும் கூட ஸ்தாபித்திருக்கிறார்கள். மனிதர்களால் ஸ்தாபிக்கப்பட்டதே மானுட லிங்கம். இதை ஸ்தூல லிங்கம் என்றும் சொல்வதுண்டு. இதயத்தில் உருவத்தை ஏற்றி அதையே இஷ்டமாக வழிபடுவதுதான் இரண்டாம் வகையான சலனலிங்கம். மூன்றாவதாக சிவலிங்கங்களை ஹோமங்களில் பூஜிப்பார்கள். அதன் பெயர் அசல சலலிங்கம்.
இதில் காணலிங்கமும் நவரத்தினங்களால் ஆன லிங்கமும் அடங்கும். சிவபூஜையை எல்லோராலும் செய்ய முடியாது. அதற்கு வேத ஆகமங்கள் மற்றும் கட்டுப்பாடுகள் நிறைய உள்ளன. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிவலிங்கத்தையும் நம் உடலுடன் ஒப்பிடவே முடியும். ஐம்புலன்களும் ஐந்து தலை நாகமாக சிவலிங்கத்தை சுற்றி உள்ளது. இதுதான் விஷயமும் உள்ளது. சிவனின் தலையை சிரசு எனலாம். நினைவுகளை அழிக்கும் பகுதி இங்குதான் உள்ளது. பாம்பானது சிவலிங்கத்தை சுற்றி உள்ளது என்பதை எதை காட்டுகிறது என்றால் நாம் சுற்றத்தை, அதாவது உறவுகளை காட்டுகிறது. அது லிங்கத்தை இறுக பற்றியுள்ளது. நம் பந்த பாசத்தை இறுக பற்றியுள்ளோம் என குறிப்பிடுகிறது. sivan கைலாங்கிரிலும், விஷ்ணு வைகுண்டத்திலும், பிரம்மா சத்தியலோகத்திலும் லிங்கத்தின் அம்சங்களாக இருக்கின்றனர். வைகுண்டம் பகுதிதான் மேல்வயிறு. இங்குதான் விஷ்ணுவின் காத்தல் தொழில், அதாவது ஜீரணித்தல் நடக்கிறது. அடுத்ததாக இடைப்பட்ட பகுதியாக உள்ளது இடுப்பு. இதன் கீழ் உள்ளது பிரம்மாவின் சத்தியலோகம். இதுதான் கீழ்வயிறு. இங்குதான் உணர்ச்சிகள் படைக்கப்படுகிறது. பிரம்மாவின் தொழிலே படைத்தல் தானே, அதனால்தான் அங்கு உணர்ச்சிகள் படைக்கப்படுகிறது. அடுத்ததாக அடித்தள பகுதி. இதை பீடம் என்றும் சொல்லலாம். இதுவே நமது கால்கள். கால்கள் இல்லாமல் நாம் எங்கும் செல்ல முடியாது. அதுபோலவே பீடம் எனப்படும் லிங்கத்தின் அடிப்பகுதிதான் முழு லிங்கத்தையும் தாங்குகிறது. அதாவது நம் கால்கள் தான் நடக்கும்போதும் செல்லும் போதும் நமது உடலை தாங்குவது போல இருக்கிறது இந்த பீடம். மக்களே, இதை நினைவுபடுத்தவே லிங்க சுரூபமாக sivan காட்சியளிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அடுத்த முறை sivan கோவிலில் லிங்கத்தை வணங்கும் போது ஆத்மார்த்தமாக நமஸ்கரித்து வேண்டுங்கள். நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.